அந்த தேர்தல்ல பல இடங்கள்ல அது விடுபட்டுருக்கு பொதுவாக தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு இது என்ன மெத்தنه போக்குன்ற சொல்றதா இல்ல என்னன்னு தெரியல மதுரை மாவட்டத்துல தான் அந்த மாதிரினா எல்லா மாவட்டங்களையும் இது இருக்கு குறிப்பாக இந்த கடந்த காலங்கள்லாம் பாத்தீங்கனா ஒவ்வொரு அரசியல் இயக்கங்களும் தங்களுடைய அந்த பூத்து செழிப்புகள் வாக்கு செய்வது அடையாள எண்ணை வாக்கு முக அந்த வாக்காளர்களுக்கு கொடுப்பது வழக்கமானது இது தேர்தல் ஆணையம் தடை செய்தது யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டார்கள் எனவே கொடுக்காத அடிப்படையில் அரசு அலுவலர்களை கொண்டு இங்கே இருக்கிற அந்த பணியாளர்கள் அதாவது அடிமட்ட பணியாளர்களை கொண்டு இந்த பணியை நிறைவேற்றி வருகிறார்கள் இப்ப என்னன்னா முன்னாலே அவங்க வந்து அரசு ஊழியராக இருப்பாங்க இந்த அரசாங்கம் வந்து என்ன செஞ்சினா தமிழ்நாடு அரசு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில ஒப்பந்த பணியாளர்கள் தான் அதிகமாக போடப்பட்டிருந்தனால அவங்க வந்து யாரும் இதுல கவனம் செலுத்தல இத கொடுத்திருக்காங்கன்னா நான் ஐம்பது சதவீதம் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி அறுபது சதவீதம் தான் வாக்காளர்களுக்கு இந்த அடையாள முகவரி போயிருக்கு வருகிறவர்களுக்கு எந்த இடத்துல பாகத்தில் வாக்காளர் அடையாளம் எங்கே இருக்கு என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை எனவே இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தேர்தல் ஆணையம் மறுபரிசன செய்யணும் மறுபடியும் இந்த கூத்து சிலைப்பானது அரசியல் இயக்கங்கள் கொடுக்கலாம் என்ற ஒரு முறையை கொண்டு வர வேண்டும் அப்படி கொடுத்தா தாராளமாக எல்லாருக்குமே கிடைத்து விடும் வாங்கிருக்கவங்க அப்படியே வந்துருவாங்க அப்படி ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பது இந்த தேர்தல் நிரூபித்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை இந்த அதி புத்திசாலி பேட்டி இருக்கார் அதி புத்திசாலி ஐபிஎஸ் படிச்சவர் இது என்னைக்கு சொல்லி இருக்கணும் வாக்காளர் வாக்காளர் சாபிதா தேர்தல் ஆணையம் கொடுத்து எங்களுக்கு எல்லாம் மூன்று நான்கு முறை கொடுத்துட்டாங்க ஒரு ஒரு வாரத்துக்கு முதல்ல கூட திருத்தப்பட்ட வாக்காளர் ஜனதாவுடைய வாக்காளர்கள் மட்டும் விடுபட்டு நாங்கெல்லாம் சொல்லி வந்ததுதான் குறிக்கிறது நான் கருதுகிறேன் எனவே தமிழ்நாடு பாரதிய ஜனதாவுடைய தலைவர் வந்து எதுக்காக அப்படி சொன்னார் அது தேர்தல் என்னைக்கு அதை சொல்றாருன்னா தன்னுடைய தேர்தல மறைமுகமா தனக்கு வந்து சரியான வாக்குப்பதிவு தனக்கு கிடைக்கல தன்னை தேர்ந்தெடுக்க என்ற அடிப்படையில் தான் அந்த ஒரு தொகுதியிலே ஒரு லட்சம் வாக்காளர் விட்டு போயிட்டு இவரே அவரை வாக்கு மாதிரி கொடுத்த வாக்காளர் படியும் சரியில்லை பலருடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குன்னு ஏற்கனவே கொடுத்துருக்கணும் எதுக்கு முன்பிக் கொண்டு சொல்றாரு நான் கேக்குறேன் அவங்க அவர் சொன்னவரை இதுக்காக தேர்தல் ஆணையத்துக்கு நான் வந்து சப்போர்ட் பண்றேன்னு அர்த்தம் இல்லை பொதுவா ஒருத்தர் ஒரு குறைபாடு சொல்றாருன்னா அதனுடைய உண்மை தன்மை தமிழகத்துல தெரியணும் நான் கேட்கிறேன் இவர் வந்து ஒரு ம ஒரு ஒரு போன்லவே வந்து பேசுனத மறைமுகமாக அது யாருக்கும் தெரியாம பேசுனத டேப் பண்ணி வெளியிடக்கூடிய திறமை படைச்சவர் ரெண்டாவது தமிழ்நாட்டில் நிறைய ஊழகம் அணைந்திருக்கு என்னன்றது எல்லாமே வெளிக்கொண்டு வந்து யாருக்கும் தெரியாத எல்லாம் சொல்லி கொண்டிருக்கேன் இந்த வாக்காளர் படிவத்துல மட்டும் பாரதிய ஜனதா வாக்காளர்கள் விட்டு போயிருக்காங்க இந்த ஒரு தொகுதியா விட்டு போயிருக்காங்கன்னா மற்ற தொகுதினா என்ன ஆச்சு மற்ற தொகுதி இதே மாதிரி போயிருக்கா என்பதை ஒரு மாநில தலைவர் சொல்லணும்ல எல்லா இடத்திலும் திட்டமிட்டு நீக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முதல்ல சொல்லி இருந்தாரு ஒரு வாரத்துக்கு நாளை பத்து நாளைக்கு முன்பாக சொல்லியிருந்தாருன்னா கூட நம்ம அவருடைய அவரை வந்து அந்த அந்த அவர் சொன்ன வார்த்தைகளை வந்து சொன்னதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் இது எதற்கோ எதுக்காகவோ சொல்லியிருக்காரு தான் நான் நினைக்கிறேன் இது வேற இவர் கேரளாவுக்கு போறாரு கர்நாடகத்துக்கு வேற போறாரு அவரை போய் ஓட்டி நீ அவரவே பெரிய ஆக்கி விட்டுட்டே இருக்கீங்க நீங்க எங்கிட்ட அவரை வேறவே கேட்டு மற்றதான் பேசுங்கப்பா கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி மூத்த தலைவர் இந்த அரசியல் பயணத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும் ஒரு அளவுக்கு இந்த மோடி வர போறாரா ராகுல் வர போறாரா உங்க கணிப்பு யாரு சார் ராகுலா மோடியா எங்களை பொறுத்த அளவுக்கு யாரு மத்தியில் ஆட்சிக்கு வந்தாலும் சரி தமிழ்நாட்டுக்கு நல்லதை செய்யக்கூடிய யார் செஞ்சாலும் அதுக்கு வரவேற்போம் யார் செஞ்சாலும் அது ராகுலா இருந்தாலும் சரி மோடியா இருந்தாலும் எங்க தமிழகத்துக்கு பாதகம் என்ற முறையில யாரு ஆட்சி செய்தாலும் அதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டை காப்போம் தமிழ்நாட்டின் உரிமையை மீட்போம் தமிழனுடைய உரிமையை மீட்போம் சொல்லியிருக்காங்க அதுக்காக நாங்க தொடர்ந்து குரல் கொடுத்துருப்போம் இப்ப கடந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக தேர்ந்தெடுக்கப்பட்ட போய் அமர்ந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் மாதிரி எங்களுடைய நாடாளுமன்றம் இருக்க மாட்டாங்க சரியா அது எங்க பொதுச் செயலர் சொல்லிட்டாரு அதுக்கெல்லாம் திரும்ப திரும்ப அதை பற்றி பேசுவது சரியா எங்க பொதுச் செயலாளரை விளக்கமாக சொல்லிட்டாரு நம்ம இங்கே வந்து இந்தியா மத சார்பற்ற நாடு ஒரு மதத்தை குறிவைத்து பேசுவது என்பது அது ஒரு பெரிய பதவியில் இருக்கிற மோடிஜி போன்ற பாரத பிரதமர் அவர்கள் அந்த பதவியில் இன்னைக்கு நீடிக்கிறாரு அவர் சொல்லக்கூடாதுன்னு எங்கள் பொதுச் செயலர் சொல்லியிருக்காரு அதே தான் அதை அதுக்கு போய் நாங்கள் எங்கிட்ட என்ன பதில் அதுக்கு மாதிரி மாற்றுப்பதில்லை பொதுவாக தமிழ்நாடு தளத்தை பொறுத்த அளவுக்கு எல்லாரையும் தூக்கி கொண்டாடுறாங்க மக்கள் நல்லவன் வாழ்வா படத்தில் மாதிரி எம் ஆர் என்னடா அங்கேயும் அங்கேயும் தூக்கியாரலாம் மக்கள் அப்படின்னு இல்ல அது மாதிரி மக்களுடைய மனநிலை மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு நாங்க எங்கள் மக்கள் பணியே எங்களுடைய கடமை மக்களுக்காக சேவையாற்றுவதுதான் எங்களுடைய எண்ணம் எங்க புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவளி இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் இங்க பாருங்க எந்த கட்சியுமே சொல்லல நீர்மோர் பந்தல் அமைங்கன்னு எதாச்சும் ஒரு பொதுச் செயலாளரை யாராச்சும் ஒரு தலைவர் அறிவிக்க கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில் எங்க பொதுச்செயலரை அறிவிக்க கொடுக்குறாருன்னா உடனடியாக தங்களுடைய தொண்டர்கள் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு அடிப்படையில தான் எங்க பொதுச் செயலர் அறிக்கை கொடுக்கிறார் எந்த கட்சிக்கும் இந்த அந்த தேர்தல் கருத்தில் தான் மற்ற கட்சிகள் அரசியல் கட்சிகள் இயங்குகிற பொது பொதுநோக்கத்தோட எந்த அரசியல் இயக்கங்களும் இயங்கலை தமிழகத்தில் எந்த கட்சியாக இருந்தாலும் அனைத்து கட்சியும் நான் சொல்றேன் அண்ணா முன் முன்னேற்ற கழகம் தான் மக்கள் சேவை மகேசன் சேவை என்ற அடிப்படையில் இன்றைக்கு புரட்சி தலைவர் காலம் தொட்டு புரட்சி தலைவர் அம்மா காலம் தொட்டு இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலம் தொட்டு சேவையாட்டி கொண்டிருக்கிற ஒரு எடுத்துக்காட்டு எங்கள் பொதுச் செயலாளருடைய அறிக்கை நாங்கள் திறந்து கொண்டுவோ தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரி எல்லா மாவட்டங்களையும் இந்த நீர்மோற்பந்தல் திறக்கப்படுகிறது இது தொடர்ந்து நடத்தணும்னு எங்க செயலாளர் சொல்லியிருக்காரு ஒரு நாள் ரெண்டு நாள் நடத்திட்டு அப்படியே மூட்டை கட்ட கூடாது தொடர்ந்து கட்ட நடத்தணும் இருக்காங்க தொடர்ந்து நாங்க இந்த நாட்டுல இந்த இந்திய நாட்டுடைய எல்லையை காப்பாற்றுறது எவ்வளவு பெரிய கடமையும் பொறுப்பும் ஒரு அரசுக்கு மத்திய அரசுக்கு இருக்கு அதே தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்பதை தமிழக அரசு எந்த அரசாக இருந்தாலும் எவ்வளவு கடமையும் பொறுப்பும் இருக்கும் அதே மாதிரி இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் நம்முடைய நாட்டில் இருக்கிற இளைஞர்களை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் இரு மாநில மத்திய அரசுக்கு இருக்கு இன்னைக்கு மத்திய அரசுடைய இந்த கையாளத்தனம் கூட அதே மாதிரி மாநில அரசுடைய இந்த போதை நடமாட்டம் என்பது இந்தியாவில் அது மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு போதை இன்னைக்கு தலைக்கேறி விட்டது நான் கூட கண்கூடாக பார்த்தேன் நம்ம சித்திர திருவிழாவில் ஆற்றுல பிறகு போனா அந்த கூட்டத்தில் போகும் பார்த்தா பெரும் இளைஞர்கள் அடுத்த தலைமுறை இந்த நாட்டை வழிநடத்த போற சக்கரவர்த்திகள் இந்த நாட்டை வல்லரசாக உருவாக்க போற அந்த இளம் பிஞ்சுகள் எல்லாம் எதுக்கோ அடிமையாகி அவர்கள் தன்னையே மறந்து கோச்சம் போட்டு போவதை மனவேதனையாக ஒரு தகப்பனாக நான் இந்த நேரத்துல ரொம்ப வருத்தப்பட்டேன் எனவே இரு அரசுகளும் இன்னைக்கு அரபு நாடுகள்ல எப்படி பெரிய கொடுமையான தண்டனை எல்லாம் இந்த மாதிரி கஞ்சா போதை போன்ற வசதி கடத்தினால் அவருக்கு எப்படிப்பட்ட பொது இடங்கள்ல தண்டனை கொடுக்குறாங்களோ அது போன்ற தண்டனையை இந்தியாவிலும் கொண்டு வரணும் இந்த மாதிரி போதைப் பொருளை கடத்துறவங்க இளைஞர்களை கெடுக்கக்கூடிய புது புதுவிதமான போதைகளை கடத்த கொண்டு வர நடமாட விடுறவர்களை இரும்பு கொண்டு அடக்கினால் மட்டும் போதாது குண்டாஸ் போட்டால் மட்டும் போதாது அவர்களை எந்த வழியில் அதை தடுக்க முடியும் அந்த வகையில் மாநில அரசும் மத்திய அரசும் நிச்சயமாக தடை விதிக்க வேண்டும் அதற்கான புதிய சட்டங்களை இயற்ற வேண்டும் நம்முடைய ஜனாபதி அவர்களும் உச்ச உயர் உயர்நீதி உச்ச சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி அவர்களும் மற்ற நீதிபதிகளும் இதற்கு ஒத்துழைப்பு இருக்கணும் என்று நான் கேட்டுக்கிறேன் நம்ம தலைமுறை அடுத்த தலைமுறை நாம் பார்ப்பது மிக மிக அபூர்வமாகிவிடும் என்பது நான் பார்க்கின்ற போது உண்மையிலே ரத்த கண்ணீர் வடித்தேன் இந்த மாதிரி போதை அந்த மாதிரி அளவுக்கு பட்டா கத்தியை கொண்டு வீசுவது அது மதுரையில பார்த்தா ஏழாயிரம் போலீஸார் இருந்தாங்க மக்களை பாதுகாக்க உண்மையிலே மாவட்ட நிர்வாகம் இந்த தடவை என்னன்னா விழித்துக் கொண்டார்கள் போன தடவை மாதிரி தண்ணீரை ஆற்றுல அதிகமாக திறந்து விட்டு அதில் ஏழு பேர் இறந்து போனாங்க இந்த தடவை அது இல்லாமல் குறைந்த அளவு தண்ணீரை விட்டு இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்லாமல் மாவட்ட நிர்வாகம் கடமை செய்தது இருந்தாலும் கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் இந்த இளைஞருடைய பட்டாக்கத்தையை வீசி ஒருத்தர் ஒருத்தரை தாக்குதல் அது ஒரு கொலை செய்யப்பட்டிருக்க இதையெல்லாம் பார்க்கின்ற போது மனவேந்தனையா இருக்கு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு அவர்களுக்கெல்லாம் என்ன செய்யறோம்ன்றே தெரியாத நிலைமை இருக்கு இது ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு தாய் தந்தையரும் இதை கவனிக்க வேண்டும் நம்ம பிள்ளைகளை முறையாக அவர் எங்க போறாங்க என்ன என்றது ஒவ்வொரு தாய்மாரும் பெற்றோரும் நிச்சயமாக பேணி காக்க வேண்டும் அவர் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் எங்க பொதுச்செயலர் சொல்ல மாட்டாரு அந்த மாதிரி எங்க பொதுச்செயலர் நிச்சயமா அதை நிச்சயமாக எங்க பொதுச் அண்ணா திமுக தொண்டர்களை எங்க அண்ணனுக்கு தெரியும் எங்க பொதுச்செயலருக்கு தெரியும் எப்படி பணியாற்றுவாங்க என்பது தெரியும் அது பேக் நியூஸ் தெரியாம நீங்க கேக்குறீங்க எல்லாருமே வந்து எல்லாருமே இதுல நம்ம வந்து ஒத்துழைக்கணும் அரசுக்கு ரெண்டு அரசுக்கு ஒத்துழைக்கணும் இந்த கீழே கோர்ட்ல போனோன்னு குண்டாஸ் போட்டோன்னு அவங்களை விடுதலை பண்ணிடுறாங்க மூணு மாசத்துலயே அதனால எல்லா பேருமே ஒத்துழைப்பு ஆட்சிக்கு வந்தா அந்த இருக்காதுன்னு சொன்னாங்க அதை இனியாவது வர்ற தேர்தலுக்குள்ளேயாவது நிறைவேற்றுவாங்கன்னு நினைக்கிறேன் சகோதரி சொன்னது சரி